தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. சித்தர்கள், முனிவர்கள் இவங்களை பற்றி பேசி ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சுல. இன்னைக்கு ஒருத்தர் எடுத்துட்டு வந்திருக்கேன், பிருங்கி. இவரை பற்றி எத்தனை பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு தெரியல, அவர் பேரை பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு தெரியல. ஆனால் சென்னையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, அது சென்ட் தாமஸ் மவுண்ட்டை சுற்றி இருக்கீங்க அப்படின்னா இவரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இந்த பிருங்கி முனிவரை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த சிலையை பார்க்குறப்ப ஏதோ சிற்பியோட கைவண்ணத்தில் கற்பனையில் உருவான சிலை மாதிரி தோணுதில்ல. ஃபேக்ட் என்னன்னா, நமக்கு ரெண்டு கால்கள் இருக்கா, ஆனால் இந்த முனிவரை பொறுத்த வரைக்கும் மூன்று கால முனிவர்னு போற்றப்பட்டவர். உலகத்திலே எனக்கு தெரிஞ்சு மூன்று கால்களை கொண்ட ஒரு சித்தராகவும் முனிவராகவும் கருதப்பட்டவர்னா அது இந்த பிருங்கி முனிவரை மட்டும்தாங்க சொல்ல முடியும். அதாவது எல்லா சித்தர்களை பற்றியும் தெரிஞ்சிக்கும் போது தான் நமக்கு அவங்க மேலே ஒரு ஈர்ப்பு ஒன்று வரும். ஆனால் இந்த சித்தர் சிற்பத்தை நீங்கள் பார்க்கும் போதே ஈர்ப்பு வந்துடும். அதுதான் பிருங்கி முனிவர்கிட்ட இருக்க ஸ்பெஷாலிட்டியே. தோற்றத்திலேயே இவ்வளோ வித்தியாசமான ஒரு தோற்றம். இதுக்கான கதைகள் சில இருக்குது, அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க. இவரோட பிறப்பு இருக்குல்ல, அது இது வரைக்கும் ஒரு மிஸ்ட்ரின்னு தான் சொல்லணும். யாருக்கும் எக்ஸாக்டாக தெரியல. ஆனால் ஆன்றோர்கள் ரெண்டு கதைகளை மட்டும் முன்வைக்கிறாங்க. அதன்படி முதல் கதை என்னன்னா, முருகப்பெருமான சிவபக்தன் படைக்கிறாருல்ல, அந்த நேரத்தில் துவார பாலகர்கள் உருவாகுறாங்க. இந்த துவார பாலகர்களோடு வெளியே வந்தவர் தான் இந்த பிருங்கி முனிவர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ முருகப்பெருமானோட பேர்த் அப்ப இவரோட பேர்த் இருந்ததா தான் இங்கே கணக்கிடப்படுது. இதில் துவார பாலகர்களை யாருன்னு ஒரு குழப்பம் உங்களுக்கு வரும். அவங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் கோயில்களுக்கெல்லாம் போறீங்க அப்படின்னா இந்த மூலவருக்கு ரெண்டு பக்கமும், அதாவது இடது புறமும் சரி வலது புறமும் சரி, பிரம்மாண்ட சிலைகள் பார்த்துருக்கீங்களா, காவலாளி மாதிரி இருப்பாங்க. ஆகம விதிப்படி பார்த்தீங்கன்னா மூலவரோட காவலாளிகள் அவங்க போற்றப்படுவாங்க. அவங்க தான் இந்த துவார பாலகர்கள். அவங்க மூன்று வகைகளில் சித்திரங்களை வடிக்கப்படுவாங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி மனுஷனாவே இருப்பாங்க. ரெண்டாவது அசுரன் மாதிரி வடிவமைப்பாங்க. இந்த பற்கள்லாம் பெருசாக இருக்கும் பார்த்துருக்கீங்க துவாரபாலகர்கள் சிலைகளுக்கு, அது அசுரன் தோற்றத்தில் வடிவமைப்பாங்க. இன்னொன்று போர்க்கால வீரன்களாகவும் அவங்கள வடிவமைச்சு சிற்பங்களை வடிப்பாங்க. சிவ கோயில்கள் இருக்குல்ல, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த சண்டன் பிரசண்டன் இது போல துவார பாலகர்களை பார்க்க முடியும். இந்த விஷ்ணு கோயில்கள்லாம் போனீங்கன்னா ஜெயன் விஜயன் இது போல துவார பாலகர்களை பார்க்க முடியும். ஸோ இவங்க முருகப்பெருமான படைக்கும் போது வந்தாங்க. அதே நேரத்தில் தோன்றவராக கருதப்படுறவர் தான் பிருங்கி முனிவர். மொதல் கதையை பற்றி பார்த்துட்டோமா? ரெண்டாவது கதை என்ன ஆன்றோர்கள் சொல்றாங்கன்னா, அந்தகாசுரன், அவர் தான் பிருங்கி முனிவர்னு சொல்றாங்க. எப்படி ப்ரோ ஒரு அசுரன் பிருங்கி முனிவரா புரியலையேன்னு கேட்டீங்கன்னா தெளிவாக சொல்றேன். சிவபெருமானோட கண்களை பார்வதி தேவி விளையாட்டா மூடிடுறாங்களாம். இதுக்கப்புறம் இந்த உலகமே இருள மூழ்கிறதாவும், அந்த நேரத்துல பிறந்த அசுரன் இருக்கால இவன் பயங்கரமான இருள் சக்திகளை கொண்டதாகவும், இவன் பல பேரை துன்புறுத்தினதாகவும், இதுக்கப்புறம் சிவபெருமான் தன்னோட நெற்றிக்கண்ணை பயன்படுத்தி அந்த அசுரனை அழிச்சதா சொல்லப்படுதுங்க. பொதுவா விநாயகர் பெருமானோ முருகப்பெருமானோ சிவபெருமானோ ஒரு அசுரனை இல்லை யாரையோ ஒருத்தர் அழிச்சிட்டாங்க அப்படின்னா கடைசியில் அழிக்கப்பட்டவங்களே அந்த கடவுளை நோக்கி சரணடைஞ்சிருவாங்களே, இங்கே அதே தான் நடந்திருக்கான். ஸோ சிவபெருமான் நெற்றிக்கண்ணால் அழிச்ச பிற்பாடு அந்த அசுரன் தான் பிருங்கி முனிவரா சிவபெருமான சரணடைஞ்சதா சொல்லப்படுது. இந்த சிற்பம் உங்களுக்கு தெரியுதா? இதை முதல்ல டீட்டெயில் பண்ணிடுறேன். இங்கே ஒருத்தர் நடனம் ஆடுற மாதிரி தெரியும் உங்களுக்கு. கீழே கால் பகுதிகளை பாருங்க, முன்னாடி ஒரு கால், பின்னாடி ஒரு கால், இடையில ஒரு கால் இருக்கும். கிட்டத்தட்ட நடராஜர் சிலை பார்த்துருக்கீங்களா? அதில் இன்னொரு காலை நீங்கள் ஆட் பண்ண எப்படி இருக்கும், அந்த தோற்றத்தை கொடுக்கறது இந்த சிலை. அந்த பக்கம் யார் தெரியுதுல்ல? நந்தி மேலே சிவபெருமான பார்வதி தேவியும். ஒன்றும் இல்லைங்க, இந்த சிவ தாண்டவம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த தாண்டவத்தின் போது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது இவர் தானா, பிருங்கி முனிவர் தானா. அதை தான் இந்த கோயில் சிற்பம் நம்மளுக்கு உணர்த்துது. இந்த சிற்பத்தை நீங்கள் பல கோயில்களையும் பார்க்க முடியும். சிவபெருமான் உலகத்துக்கு கட்டளையிடுவாரா? யாரு? சிவனோ சக்தி ரெண்டு பேரும். ஆனால் அவங்களுக்கே சிவ தாண்டவத்தினப்ப கட்டளையிடுற ஒரு பெரிய முனிவர் தான் பிருங்கி முனிவர். இவரை பற்றின குறிப்புகள் எதனா இருக்குமான்னு தேடி பார்க்குறப்ப வெளிப்படையான குறிப்புன்ற விஷயம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கலங்க. திருவாசகம் இருக்குல்ல, அதில் பிருங்கி முனிவரை பற்றி சில விஷயங்கள் வருது. ஆனால் டைரெக்டாக இதுதான் அவரோட பேருன்னு அவங்க ஒரு குறிப்பு அதில் இடவே இல்லை. ஆனால் திருச்சதகம் பாடல் இருக்குல்ல, அதோட பொருள் விளக்கம் இருக்கு பாருங்க. இதை விவரிச்சோனாக்கா பிருங்கி முனிவரை பற்றி தான் சொல்லியிருக்கான்னு தெளிவாக நம்மளுக்கு தெரிய வந்துடும். அதாவது பார்வதியை தவிர்த்து சிவனை மட்டுமே வணங்கினவர் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. வேற யாரும் இல்லை, பிருங்கி முனிவர் தான். உண்மைதான் மக்களே. பிருங்கி முனிவரை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா யூனிக்கு? அவர் சிவபெருமானை மட்டும்தான் வணங்குவார், மற்றபடி எந்த கடவுளாக இருந்தாலும் வணங்கவே மாட்டார். இன்க்ளூடிங் பார்வதி தேவியா இருந்தாலும் வணங்க மாட்டார். அப்பர் பிரானோட பாடலை பார்த்தீங்க அப்படின்னா சிவனுக்கு பல்லாண்டு பாடினவங்க இருக்காங்களே அப்படின்னு ஒரு பாடல் குறிப்புல இந்த லிஸ்ட்டை போடுறாரு. இதுல பிருங்கி முனிவர் உள்ள வராருங்க. தண்டி, குண்டோதரன், பிருங்கி முனிவர், சங்குகண்ணன், நந்தி, பிரம்மன், திருமால். ஓகே, இது வரைக்கும் நீங்க பிருங்கி முனிவரை பத்தி பல விஷயங்களை கேட்டீங்களா? இதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிக்குள்ள போவோம். அதாவது பிருங்கி முனிவரை பத்தி நீங்க ஒரு விஷயத்தை தேடுறீங்க அப்படின்னா முதல்ல இந்த ஸ்டோரி தான் உங்களுக்கு காட்டுமே. உலகளாவிய பிருங்கி முனிவரோட பக்தர்கள் இன்னும் ஆழமா நம்புறது இந்த ஸ்டோரியை தான். இதை பத்தி நான் தெளிவாக சொல்லிடுறேன். என்னன்னா, கைலாயத்துல சிவபெருமான தினமும் வந்து பார்க்குற ஒரு பர்சன்னா பிருங்கி முனிவர் தானா. சிவபெருமான் தனியா இருக்க மாட்டார்ல, கூட பார்வதி தேவியா இருப்பாங்களே. என்னன்னா, சிவனுக்கு இடதுபுறமா பார்வதி தேவி அமர்ந்திருப்பாங்க. இவர் சிவனை பார்க்கறதுக்காக வர்றார், தரிசிக்கிறதுக்காக. அப்படி வர்றவர் பார்வதி தேவியும் சேர்த்து தரிசிக்கணும்ல, ஆனா பண்ண மாட்டாராம். சிவபெருமானை மட்டும்தான் பார்ப்பாராம், அந்த கண்கள் வேற எங்கேயுமே நகராதான். இது பார்வதி தேவிக்கு சுத்தமா பிடிக்கலையாம். ஏன்னா சிவனும் சக்தியும் சேர்ந்தது தான் ஒட்டுமொத்தமா எல்லாமே. அப்படி இருக்கிறப்ப சிவபெருமானை மட்டும் வணங்கிட்டு என்ன வணங்காம இருந்தா சரியா இருக்காதுன்னு சொல்லிட்டு கடவுள்களுக்கும் ஈகோ இருக்கும் போல இருக்குங்க. பார்வதி தேவி என்ன பண்ணியிருக்காங்களா, சிவனுக்கு ரொம்ப நெருக்கமாக போய் அமர்ந்திருக்காங்க. இப்போ அவர் சிவனை பார்த்தாலும் என்னை பார்த்தே தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பிருங்கி என்ன பண்ணியிருக்காராம், வண்டு உருவம் எடுத்து இடையில தொலையிட்டு போயிட்டு சிவபெருமானை மட்டும் சுற்றி வந்து தரிசிச்சிருக்காராம். இது பார்வதி தேவியை இன்னும் பயங்கரமான அப்செட்டுக்குள்ளே தள்ளிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் பிருங்கியோட சக்தி இருக்குல்ல, உடல் சக்தி, அதை ஒட்டு மொத்தமாக பார்வதி தேவி பறிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் மெலிந்த தேகம்ங்க. அதனால தான் நீங்கள் பிருங்கி முனிவரோட சிலைகளை எந்த கோயிலில் பார்த்தாலும் ஆஜானு பாகவா கொஞ்சம் ஆர்டினரியாக இருக்கார் கூட தெரியாது, ரொம்ப மெலிஞ்சி போன மாதிரி முதியவர் தோற்ற மாதிரி தெரியும். அது காரணம் இதான் சொல்கிறாங்க. பார்வதி தேவி அவரோட சக்தியை ஒட்டுமொத்தமாக எடுத்ததாகவும் இதனால் ஒரு உடல் ஃபுல்லாக மெலிஞ்சி எலும்பத்தோலுமா கீழேயே கிடந்துட்டாராம். அவரோட கால்கள் இருக்குல்ல, அதனால எழுந்து நடக்க கூட முடியலையா. இவ்வளோ விஷயம் நடந்துருச்சா? அந்த நேரத்தில் பிருங்கி முனிவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், சிவபெருமான வணங்கின எனக்கு இதுதான் கதியா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சிவபெருமான் இவருக்கு மூன்றாவது கால் ஒன்று கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவரு ஊன்றி நடக்கிறதுக்காக இந்த கோல் தெரியுதா, இந்த கோலையும் கொடுத்துருக்காராம். ஸோ சிலைகளை நீங்கள் பிருங்கி முனிவரை பார்க்குறப்ப எந்த ஒரு ஷேப் தெரியுதுல, மூன்று கால்கள், மெலிஞ்ச தேகம், கையில் ஒரு கோல், இது எல்லாத்துக்கு பின்னாடி இந்த கதை இருக்கு. இதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், இது உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கலாம். அர்த்தநாரீஸ்வரர் என்ன அப்படின்னா, சிவனும் சக்தியும் சேர்ந்த ஒரு தோற்றத்தை பார்ப்போல, ஒரு பாதி சிவனா ஒரு பாதி சக்தியாகும். இந்த தோற்றத்தை அவங்க எடுக்க பிரதான காரணமாக கருதப்படுறவரும் இதே பிருங்கி முனிவர் தான். அதான் நம்மளுக்கு பெரிய பெரிய ஸ்டோரிஸ் தெரியுது, ஆனால் பின்னாடி என்ன நடந்துச்சுன்ற விஷயம் அந்த முனிவர்கள் சார்ந்து சித்தர்கள் சார்ந்து தெரிலல. சிவனோட பாதி உடலை பெற்றுட்டாங்க பார்வதி தேவி. இதுக்கு பிற்பாடு பிருங்கி முனிவர் தான் செஞ்ச தவறு அதுக்கப்புறம் தான் உணர்றாரு. ஏன்னா சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் இருக்கணும், அதை தான் நாமளும் வழிபடணும். அதை விட்டு சிவனை மட்டுமே வழிபடுறது தவறான விஷயம்ன்றதை அவர் அப்பதான் புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ அர்த்தநாரீஸ்வர கோலம் எப்படி எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா? இதுக்கு பிற்பாடு கைலாயத்திலிருந்து கிளம்பி பிருங்கிய பூலோகம் போக சொல்றாங்க சிவனும் சக்தியும். அவரும் பூலோகத்துக்கு வராரு. வந்த இடம் தான் ஹைலைட்டாக கருதப்பட்டு இருக்க இடம், பக்தர்கள் பெருசாக நம்பிட்டு இருக்க இடமும் சென்னை. சென்னையில் எங்கே போகிறோன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட சென்ட் தாமஸ் மவுண்ட் இருக்குல்ல, அந்த இடத்த கை காட்டுறாங்க. இந்த பரங்கி மலை இருக்குல்ல, ஆக்சுவலாக அதுக்கு உண்மையான பேர் என்ன தெரியுமா? பிருங்கி மலை. அதைத்தான் நாம் இப்போ பரங்கி மலையாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். காலப்போக்கில் மறுநது. அதுக்கான காரணங்களை இப்போ சொல்லிடுறேன். இந்த சென்ட் தாமஸ் மவுண்ட் மலை இருக்குல்ல, திருச்செந்தூர்கிட்டலாம் பார்த்துருப்பீங்களா, அதே மலை தான். அந்த மலை சார்ந்து தான் இவர் இங்கே கடும் தவம் புரிஞ்சதா சொல்லப்படுது. இவரோட தவத்தை மெச்சின ஈசன் நந்தி வடிவில் ஒரு காட்சி கொடுத்திருக்காரு. அந்த தரிசனம் நடந்த இடம் இருக்குல்ல, அங்கதான் ஒரு கோயிலும் கட்டப்பட்டு இன்னும் அது பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. நேரம் இருக்கிறவங்க தாராளமாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பிருங்கி முனிவரை ஒட்டு மொத்தமாக சேவிச்ச ஒரு புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பரங்கி மலை இருக்குல்ல, அதை நம்ம இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம் பரங்கி மலை சென்ட் தாமஸ் மவுண்ட்னு. ஆனால் அதுக்கு உண்மையான பேரு பிருங்கி மலை. பிருங்கி வந்து இங்கே தவம் புரிஞ்சதுனால அந்த மலைக்கும் அந்த இடத்துக்குமே அந்த பேர் வந்துச்சு. இப்போ நான் சொல்ல போகிறது செவி வழி செய்தி மட்டும்தான். இந்த பிருங்கி முனிவர் சார்ந்த கோயில் எழுப்பினவங்க அப்புறம் பக்தர்கள் சொல்ற விஷயம் தான், ஆன்றோர்கள். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன்.
சோழ குடிகள்னு நிறைய இருந்துச்சுல்ல அந்த காலகட்டங்களில், அதில் ஒரு குடி தான் ஆதனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆதனி குடியை சேர்ந்தவங்க இந்த பிருங்கி மலை இருக்குல்ல, நம்ம பரங்கி மலை, அது மேலே ஒரு சிவ ஆலயத்தை எழுப்புறாங்க. பொதுவாக சோழர்கள் எந்த நாட்டை பிடிச்சாலும் முதல்ல அவங்க செய்கிற வேலை ஒரு சிவ ஆலயத்தை எழுப்பிடுவாங்க. இதே போலதான் இந்த இடத்துல பிருங்கி முனிவர் வந்தாருன்ற விஷயம் தெரிஞ்சதுமே அந்த இடத்துல ஒரு சிவ ஆலயத்தை எழுப்பியிருக்காங்க, அந்த வரலாறு தெரிஞ்சதுமே. ஸோ இந்த ஆலயம் எழுப்பப்பட்ட பகுதி இருக்குல்ல, எழுப்பின குடி ஆதனி குடி சேர்ந்தவங்களா, அதனால ஆதனி அப்படின்னு அந்த இடமே அழைக்கப்பட்டிருக்கு. எங்கேயோ கேட்டாம இருக்க லைட்டாக சிமிலாரிட்டி கிடைக்குதா? நாம இப்போ ஆதம்பாக்கம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது உண்மையான பேர் ஆதனி தான். போர்ச்சுகீசியர் அவங்க இங்கே வந்த பிற்பாடு தான் இந்த அடையாளங்கள் அழிக்கப்பட்டிருக்கு. பிருங்கி மலை பரங்கி மலையாச்சு, அப்புறம் இந்த ஆதனின்றது ஆதம்பாக்கமாக மாறுச்சு. இவ்வளோ விஷயங்கள் அதுக்கப்புறம் தான் நடந்ததாக சொல்கிறாங்க. இன்னும் அந்த கோயில் சார்ந்திருக்க மக்கள் சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? சோழர் கால கல்வெட்டுகள் இன்னும் அந்த கோயிலில் இருக்கிறதாவும் நம்புறாங்க. இவ்வளோ தூரம் ஒரு கோயிலை பற்றி சொல்லிட்டு இருந்த பாருங்க, இதுதான் அந்த கோயில். அருள்மிகு ஆவுடை நாயகி உடனுறை நந்தீஸ்வரர் ஆலயம். பிருங்கி மாமுனிவருக்கு நந்தி ரூபமாக காட்சி அருளிய ஸ்தலம். இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருந்தது இந்த கோயில் தான். அம்மனோட பேரை பார்த்தீங்களா? ஆவுடை நாயகி. அதாவது காளை பசு, சிவன் சக்தி ரெண்டும் சேர்ந்த சொரூபம் இருக்குல்ல, அர்த்தநாரீஸ்வர சொரூபம், அது எல்லாத்தையும் உள்ளடக்கின கோயிலா இந்த கோயில். சிவனை மட்டும்தான் நான் வழிபடணும்னு சொல்லிட்டு இருந்தவர் பிருங்கி முனிவர். கடைசியில் கோயில் பேரே பார்த்தீங்களா, பெண்மையை மையப்படுத்தி வந்திருக்கு. ஆனால் மையத்தோட சக்தியா இருக்கிறது சிவன் தான். இந்த கோயிலுக்கு நேரம் தான் போயிட்டாங்க மக்களே. ரொம்ப தூரம்லாம் கிடையாது, சென்னையில் இருக்க மக்களுக்கு ரொம்ப பக்கம் தான் செந்தாமஸ் மவுண்ட். இந்த காஞ்சி மகா பெரியவர் இருக்கார்ல, இவர் தரிசிச்ச ஒரு கோயிலும் இந்த கோயில் தான். அவரை ஃபாலோ பண்றீங்கன்னா அவங்க ஃபாலோவர்ஸ் தாராளமாக இந்த கோயிலுக்கும் வரலாம். சரிங்க, இந்த பிருங்கி முனிவர் சிற்பத்தை இந்த கோயிலில் மட்டும்தான் பார்க்க முடியுமா? அவரோட தோற்றம்லாம் வேற எந்த கோயிலையும் பார்க்க முடியாதுன்னு கேட்டீங்கன்னா, சிவபெருமான் கோயில் இருக்குல்ல, அங்கெல்லாம் நீங்கள் நிறைய இடங்களை பார்க்க முடியும். பட் நம்ம அதை நோட் பண்ண தவறிடுறோம். இதில் இன்னொரு யூனிக்கான விஷயம், விஷ்ணு பெருமான் கோயில் இருக்குல்ல, அங்கேயும் பார்க்க முடியும் நீங்க. அதால ஹைலைட்டு. இந்த கோதண்டராம சுவாமி கோயில் இருக்குல்ல, வேற எங்கேயும் இல்லை, நம்ம நந்தம்பாக்கம் விஜயநகர பேரரசு ஆட்சியில் இந்த கோயில் உருவாக்கப்பட்டது. பிருங்கி முனிவர் இங்கேயும் தவம் பண்ணியிருக்காராம். ஆக்சுவலாக அந்த டைம்ல இந்த இடத்துக்கு பேரு நந்தவனம்னு இருந்திருக்கான். அதுதான் இப்போ நாள் போக்கில் மருவி நந்தம்பாக்கமா நிற்குது. ஜம்புகேஸ்வரர் திருக்கோயில், இது திருச்சி திருவானை கோயில் இருக்குல்ல, அங்க இருக்க ரொம்ப பெரிய புண்ணிய ஸ்தலங்க. இங்க சிவலிங்க சந்திப்புக்கு இடது புறத்துல தூண்ல பிருங்கியோட சிற்பத்தை உங்களால பார்க்க முடியும். இந்த கோயிலுக்கு போறீங்கன்னா மறக்காம பிருங்கி மா முனிவரோட சிலையை பார்க்க முடியுதா பாருங்க, அந்த சிற்பத்தை. அடுத்ததா காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வர் கோயில். கண்டிப்பா இந்த கோயிலுக்கு பல பேர் போயிட்டு வந்திருப்பீங்க. இந்த கோயில்லையும் பிருங்கி முனிவரோட சிற்பத்தை நம்மளால பார்க்க முடியும். அவ்வளோ எதுக்கு, திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்குல்ல, அந்த தோற்றத்தோட காரணமே சொல்லிடணும் முதல்லயே. அந்த கோயிலில் பிருங்கிக்கு சிற்பம் இல்லாமல் இருந்தா அப்படிங்க, அங்கேயும் பிருங்கிக்கான சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. சிவபெருமானுக்கு கொடுக்குற அதே முக்கியத்துவத்தை பிருங்கிக்கும் கொடுக்குறாங்க. அப்புறம் இந்த கபாலீஸ்வரர் கோயில் இருக்குல்ல நம்ம மயிலாப்பூர்ல, அங்க நீங்க பிருங்கியை பார்க்க முடியும். பிரமரம்ப மல்லிகார்ஜுன சுவாமி டெம்பிள் இருக்குல்ல ஸ்ரீசைலம், அங்க நீங்க பிருங்கியை பார்க்க முடியும். அதாவது சென்னை சென்ட் தாமஸ் மவுண்ட்ன்ற குறுகிய சர்க்கிள் நினைக்காதீங்க, தவம் பண்ணி ஆர்ஜினாது இங்க. அதுக்கப்புறம் எவ்வளவு தூரம் கோயில்களை சிவாலயங்கள் முழுக்க நிரம்பி இருக்காரு பாத்தீங்களா. ஏன்னா சிவன் விஷ்ணு இவங்க ரெண்டு பேர் சார்ந்த முக்கியமான விஷயம், அவங்களுக்கு தொண்டு செஞ்ச அடியார்கள் இருக்காங்களே, அவங்கள பக்தியால மெச்சின அடியார்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு சேம் இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கும். அந்த கடவுளுக்கு கிடைக்கிற அதே மரியாதை அவங்களுக்கும் கிடைக்கும். அதான் இங்க பிருங்க விஷயத்துலையும் பார்த்துட்டு இருக்கோம்.
இந்த வீரபத்ர சுவாமி டெம்பிள் இருக்குல்ல லேபக்ஷியில, அங்கேயும் பிருங்கிக்கான வழிபாடு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் எல்லாரும் தேடுங்க. அதாவது சிவபெருமான் கோயிலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா அங்க நீங்க சிவன் சார்ந்து மட்டும் ஃபோக்கஸை வச்சுட்டு இல்லாம, பிருங்கி மாதிரியே இல்லாம சக்தி சார்ந்த ஃபோக்கஸை வைங்க. மூணாவதா பிருங்கி சிலை இங்க எங்கேயாச்சும் இருக்கான்னு தேடுங்க. இதுக்கு முன்னாடி ராவணனுக்காக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு பல பேரும் சிவபெருமான் கோயில்களில் எங்கெங்கெல்லாம் ராவணனுக்கு சிற்பம் இருக்கு அப்படின்னு பார்க்க போனீங்களே. இதுக்கப்புறம் பிருங்கியோட சிற்பங்கன்னா இருக்கா, பிருங்கிக்கான வழிபாடு இருக்கான்னு ஒரு ஒரு சிவாலயங்களை தேடுங்க. எதுக்கு பர்டிகுலராக சிவாலயம் சொல்றேன்னா, வைணவ கோயில்களை காட்டிலும் வைணவ கோயில்கள் இருக்கு, ஆனால் அதை காட்டிலும் அதிகமாக பிருங்கிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுட்டு இருக்கிறது சைவ கோயில்களில் தான். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமளும் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். சிவனுக்கு உகந்த நாட்கள் இருக்குல்ல, அப்போ கண்டிப்பாக நிறைய பேரும் சிவபெருமான் கோயிலுக்கு போவீங்க, வீட்டில் விரதம் இருப்பீங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க, நல்ல விஷயங்களும் பண்ணுவீங்க. அந்த டைமில் சிவனை மட்டும் நினச்சி வழிபடாமல் பிரிங்கியவும் சேர்த்து நினச்சி வழிபடுங்க. மேபி உங்கள் வாழ்க்கையிலும் சுபிக்ஷம் ஏற்படலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.